Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது approval வாங்காத வீட்டு மனைகள் மற்றும் மனை பிரிவுகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை approval வாங்குறது சம்மந்தமாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் இருந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, செய்தி வெளியீடு எண் இரநூத்தி எண்பத்தி ஆறு, வெளியிட்ட நாள் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்றைய தினம்தான் அந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அனுமதியற்ற மற்றும் வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விதிகளுக்குட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் நூற்றி பதினெட்டு மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் T N layout R E G dot I N என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பம் பதிவு செய்யலாம் என இதன் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் எஞ்சிய அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறை செய்து கொள்ள கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளதால் இந்த இறுதி வாய்ப்பினை தவறாது பயன்படுத்தி கொண்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு அரசு செயலாளர், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை. ஸோ இது ஒரு முக்கியமான சர்க்குலராக நம்ம எடுத்துக்கணும். இது வரைக்கும் உங்களுடைய வீட்டு மனையோ அல்லது மனைப்பிரிவு வந்து approval வாங்காமல் இருக்குது அப்படின்னா approval வாங்குறதுக்கான இறுதி வாய்ப்பு வந்து இது. இந்த கடைசி வாய்ப்பை தவற விட்டிங்கன்னா இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அரசாணை வெளியிடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இது சம்மந்தமான அரசாணை நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு. அப்போது approval வாங்குறதுக்கு அந்த விண்ணப்பம் போடணும் பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கடைசி டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு approval வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. ஸோ approval வாங்குறதுக்கு அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா இதுதான், அது regularisation of unapproved plots and layout. இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் போயிட்டு approval வாங்குறதுக்கான அந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். அப்ளிகேஷன் எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாணையை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இந்த அந்த அரசாணை அரசாணை எண் நூற்றி பதினெட்டு, ஜிஓ நூற்றி பதினெட்டு. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதை கிளிக் பண்ணி இதை ஃபுல்லாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. தமிழில் தான் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து தெளிவாக படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்ளை பண்ண தெரில அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த அரசாணையில் வந்து எவ்வளோ கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது உள்ளாட்சியின் வகைப்பாடை வந்து மூணாக பிரிச்சிருப்பாங்க. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் கிராம ஊராட்சி. ஸோ இந்த மாதிரி மூணு பகுதியாக பிரித்து அதில் வரன்முறைப்படுத்துதல் கட்டணம் ஒரு சதுர மீட்டர் மனைப்பரப்பிற்கு எவ்வளோ எவ்வளோ ரூபாய் கட்டணம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து நூறு சதுர மீட்டர் மனை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நூறு சதுர மீட்டருக்கு நூறு இன்ட்டு மாநகராட்சி பகுதியாக இருந்தால் நூற்றம்பது ரூபா போட்டுக்கணும். ஸோ இதான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் நாலாம் நாள் முதல் பெறப்படும் விண்ணப்பங்களுக்கான கட்டணம் வந்து இதுதான். மாநகராட்சி பகுதியாக இருந்தால் ஒரு சதுர மீட்டருக்கு நூற்றி ஐம்பது ரூபா, நகராட்சி பகுதிக்கு ஒரு சதுர மீட்டர் தொண்ணூறுரூவா. அதே மாதிரி பேரூராட்சி மற்றும் கிராம ஊராட்சிகள் பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. இது சம்மந்தமாக கூட தெளிவான ஒரு வீடியோ வந்து இருக்கும். அதாவது DTCP approval வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், உங்கள் வீட்டு மனைக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத துல்லியமாக நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். அதற்கான வீடியோ லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம approval வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க கடைசி டேட்டு. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. இந்த தகவலை முடிஞ்சவங்க நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.